Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் 92வது சங்கீதம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துகிறீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். Praise God. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிறீர் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, நான் உங்களை உயர்த்துவேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? காண்டாமிருகத்தின் கொம்பை போல உங்களுடைய ஸ்ட்ரென்த், உங்களுடைய லைஃப், உங்களுடைய எதிர்கால கனவுகள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கை ஒரு காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்தப்படும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. இன்றைக்கும் உயர்வுக்காய் பல்வேறு ரீதியில் போராடுவதுண்டு. எப்படியாவது மேல வந்துடலாம், எப்படியாவது அடுத்த எல்லையை பார்த்துடலாம், எப்படியாவது ஆசீர்வாதத்தின் மகிமையை அனுபவிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கும் பல்வேறு ரீதியில் சபை போராடுவதுண்டு. எப்படியாவது மேல வந்துடலான்னு பல பிரயாசப்பட்டும் அநேக நேரத்தில் சறுக்கல்களை சந்திப்பதுண்டு. கூட வேலை பார்க்கிற இடங்கள்ல, சுற்றிலும் இருக்கிற இடங்கள்ல இன்றைக்கும் அநேகர் நம்மை சறுக்கலுக்கு நேரே நடத்துகிறார்கள். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை உயர்த்த போகிறேன், உங்கள் குடும்பத்தை உயர்த்த போகிறேன். பைபிள்ல வாசிக்கிறோம், சோத்திரம், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்கிற கர்த்தர், சோத்திரம், உளையான சேற்றினின்று தூக்கி உயர்த்தி வைக்கிற தேவன், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி போக பண்ணுவேன், எவரையும் மேன்மைப்படுத்த அவரால் முடியும், சிறியவனை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இத்தனை வாக்குத்தத்தங்கள் உயர்வை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த சத்தத்தை ஒரு சிலருக்கு பர்டிகுலரா தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார். உங்க குடும்ப வாழ்க்கை இதுவரை நீங்க விரும்புகிற உயரத்தை அடையாம இருக்குதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உயர்த்த போகிறேன். Praise God. உங்க கையின் பிரயாசம் நிறைய தாழ்மையை பார்க்கறீங்களா? நிறைய குறைவை பார்க்கறீங்களா? சோத்திரம், எவ்வளவு பிரயாசப்பட்டு போராடியும் நீங்க நினைச்ச காரியங்களை அச்சீவ் பண்ண முடியாம இருக்கிறீங்களா? அப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விரும்புகிற உயர்வு என்னால் உனக்கு வரப்போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. Hallelujah. அப்பா கொடுக்கிற உயர்வு எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கும்.
பைபிளை வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அப்பா கொடுக்கிற உயர்வுல எப்பயுமே ஸ்ட்ரென்த் இருக்கும், ஸ்ட்ரகிள் இருக்காது, வேதனைகள் இருக்காது, போராட்டம் இருக்காது. இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. உங்க குடும்பத்தின் மேல ஒரு உயர்வின் அபிஷேகம் இறங்கி வரப்போகிறது. எந்த காரியத்துல மேல வரணும்னு விரும்புறீங்களோ, எந்த காரியத்துல அடுத்த எல்லையை பார்க்கணும்னு விரும்புறீங்களோ, எந்த காரியத்திற்காய் ஒரு உயர்வு ஆப்பர்ச்சுனிட்டிக்காய் காத்திருக்கிறீர்களோ, அவைகளை நான் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துகிறீர். நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், காண்டாமிருகத்தினுடைய கொம்பு அது எவ்வளவு சார்ஃபா, எவ்வளவு தடிமனா அப்படி மேலாம நிற்கும். ஸ்தோத்திரம். அந்த கொம்பு வந்து கீழே இருக்காது. மற்ற மிருகங்களுடைய கொம்புகள் எல்லாம் வித்தியாசமான ரீதியில் இருக்கும். ஆனா காண்டாமிருகத்தினுடைய கொம்பு, ஸ்தோத்திரம், அது வித்தியாசமான உயரமான மேல பார்த்து நிற்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட ஒரு உயர்வை நான் உனக்கு தருவேன். Praise God, hallelujah. உங்கள் கொம்பு உயரப்போகிறது, உங்கள் பிள்ளைகள் உயரப்போகிறார்கள், உங்கள் கையின் பிரயாசங்கள் உயரப்போகிறது, உங்க ஸ்டாண்டர்டு உயரப்போகிறது. Praise God, ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். உங்க குடும்பத்தினுடைய எல்லையை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்கள் வேலை ஸ்தலங்கள்ல ஒரு உயர்வு உங்களை தேடி வரப்போகிறது. உங்க சொத்து காரியங்கள்ல கர்த்தர் ஒரு உயர்வை தரப்போகிறார். நீங்கள் அழுகிற, செபிக்கிற, எதிர்பார்க்கிற சகல காரியத்திலும் இதுவரை பார்க்காத ஒரு உயர்வை நிச்சயம் நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. காண்டாமிருகத்தின் கொம்பை போல என் பிள்ளைகள் வாழ்க்கை உயர போறதற்காய் ஸ்தோத்திரம். காண்டாமிருகத்தின் கொம்பை போல என் ஸ்டாண்டர்டை ஆண்டவர் உயர்த்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். காண்டாமிருகத்தின் கொம்பை போல என் குடும்பம் உயரும். சொல்ல சொல்ல கர்த்தர் அற்புதங்களை செய்வார். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தை, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களிடத்தில் இருக்கிறது, அவ்வளவு சீக்கிரமா அழித்து விட முடியாது. ஸ்தோத்திரம். அந்த பாலாக் ராஜாவுக்கும் பிலேயாம் தீர்க்கதரிசிக்கும் கர்த்தர் உணர்த்தின வார்த்தை இது. என் ஜனங்களை நீ அவ்வளவு சீக்கிரம் அழிச்சிட முடியாது, காரணம் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை நான் கொடுத்திருக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்குள்ள காண்டாமிருகத்தின் ஒத்த பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்க குடும்பத்தை அவ்வளவு சீக்கிரம் கீழே தள்ளிட முடியாது. உங்க கொம்பு அவரால் உயர்த்தப்படுவது நிச்சயம். கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிங்க. Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினால ஒரு உயர்வின் மகிமை இறங்கி வருவதா இவர்கள் மேல, இவருடைய குடும்பத்தின் மேல, இவருடைய கையின் பிரயாசத்தின் மேல ஒரு காண்டாமிருகத்திற்கு ஒத்த உயர்வு கடந்து வரட்டும். அந்த கொம்பை போல இவருடைய ஸ்டாண்டர்டு உயர்வதாக, இவர்கள் செபிக்கிற காரியங்கள் உயர்த்தப்படுவதாக. குப்பையிலிருந்து உயர்த்துகிற கர்த்தர் எந்த இடத்துல வீழ்த்தப்பட்டார்களோ அதே இடத்துல கர்த்தர் அவர்களை உயர்த்தி வைப்பீராக. நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.
நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஒரு உயர்வின் அபிஷேகம் உங்களை சந்திக்க போகிறது. நிச்சயம் தள்ளப்பட்ட இடத்துல உயர்வை பார்க்க போறீங்க. செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உயர்வை எல்லாருக்கும் கர்த்தர் தருவார். ஆமென். Praise the Lord. God bless you.